வணக்கம் நண்பர்களே, உணவூட்டும் தோட்டத்திற்கு மீண்டும் உங்களை அன்போடு வரவேற்கிறேன். நம்ம தோட்டத்தில் ஒரு நாலுலேருந்து அஞ்சு மாதம் பார்த்திங்கன்னா இந்த வெள்ளை கலர் சாமந்தி பூ தாங்க நம்ம வந்து விளைச்சலுக்கு வச்சுருந்தோம். இது வந்து ஃபஸ்ட் டைம் நம்ம தோட்டத்தில் வந்து இந்த பூ வந்து நடவு செஞ்சது. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வந்து அந்த மேரிகோல்டு அப்படின்னு சொல்லுவாங்க, அது கெந்தி பூ அப்படின்னு சொல்லுவாங்க, அதுவும் சாமந்தி வகை தான். அதுவும் அது வந்து நடவு செஞ்சிருந்தோம். இப்போது நாலஞ்சு மாதமாக இந்த செடி தான் வந்து நம்ம தோட்டத்தில் வந்து விளைஞ்சிட்டு இருந்துச்சு. ஃபஸ்ட் டைம் விளைச்சல் போட்டிருக்கோம், நல்லா தான் வந்துச்சுங்க. சம்டைம்ஸ் இதனோட ரேட்டு பார்த்தீங்கன்னா கிலோ நூறுரூவாய்க்கு போயிருக்கு, கிலோ முப்பது ரூபா, கிலோ பத்து ரூபா அந்தளவுக்கு போயிருக்குது. ஒரு நல்ல ஒரு லாபம் தரக்கூடிய பயிர் தான் சரியான முறையில் செஞ்சால். நம்ம பார்த்தீங்கன்னாக்கா இவ்வளோ தாங்க இவ்வளோ தாங்க நம்ம வந்து இந்த பூச்செடிகளை வந்து நடவு செஞ்சிருந்தோம். இதில் மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னாக்கா இதில் வந்து ஆறு கிலோ வரைக்கும் நாங்கள் வந்து எடுத்திருக்கோம். ஒரு நாளைக்கு வந்து ஆறு கிலோ வரைக்கும் நாங்கள் வந்து பூ எடுத்திருக்கோம். இப்போது இந்த பூவோட அறுவடையும் கம்மியாயிடுச்சு, பூவும் பூவோட சைஸும் கம்மியாயிடுச்சு. ஸோ அடுத்தது வந்து நம்ம வேறு எதனா பண்ணலான்னு யோசிச்சுட்ருக்கோம். நிறைய பிளான் வந்து மைண்டில் இருக்குது, ஆனால் ஒன்று கூட சரியாக எக்ஸிக்யூட் பண்ண முடியல. இந்த டைம் பண்ண முடியும்னு நம்புகிறேன். இப்போ நம்ம தோட்டத்தில் இந்த மாதிரி ஒரு பாத்தி முறை வந்து நம்ம வந்து ட்ரை பண்ணலான்னு இருக்கேன். இதில் காய்கறி போடலான்னு யோசிச்சுட்ருக்கேன். காய்கறிகள் போட்டு மிச்சம் இடம் இருந்துச்சுன்னா அதில் வந்து எந்த வகை பூ நடவு செய்யணும்னு பிளான் பண்ணிகிட்ருக்கேன். இந்த செவ்வாழை பார்த்திங்கன்னா ரொம்ப நாள் ஆச்சு வந்துட்டுருக்கு. இப்போ தான் பாருங்கள் நம்ம தோட்டம் திரும்பி இறங்கி வேலை செய்யணும் உள்ள, அதுதான் அதுக்கான டைம் கொடுக்கலான்னு யோசிக்கிறேன். இதுக்கப்புறமாவது பார்ப்போம் எந்த அளவுக்கு இது இருக்குன்னு. சரி, நம்ம நம்ம வந்து இப்போ வந்து சில விதைகள் வந்து வாங்கியிருக்கோம், அதை பற்றி தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். இது பார்த்திங்கன்னா எப்பயும் வாங்குற மாதிரி தான் உழவர் ஆனந்த்கிட்டேருந்து நம்ம வந்து வாங்கியிருக்கோம். இதுக்கு முன்னாடி நம்ம போட்ட விதைகளே நம்ம வந்து சேகரித்தோம் சில விதைகள். இப்போ வந்து எந்த ஒரு ஒன்றரை வருஷமாக எந்த காய்கறி போடலன்னு நினைக்கிறேன். ஸோ அதனால் வந்து நம்ம வந்து உழவர் ஆனந்த்கிட்டேருந்து சில விதைகள் வாங்கியிருக்கோம், அதை பற்றி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னாக்கா அந்த குண்டு சுரக்காய் விதை தாங்க. இது பார்த்திங்கன்னா ஒரு கொடி வகை. இது வந்து ஃபஸ்ட் டைம் நம்ம தோட்டத்தில் வந்து வாங்கி நடவு செய்ய போகணும்னு நினைக்கிறேன். அதான் நினைக்கிறேன், இது முன்னாடி நடவு செய்யலைன்னு நினைக்கிறேன். ஸோ பார்ப்போம், இந்த டைம் வந்து நம்ம வந்து நடவு செஞ்சு இது வந்து நல்லா விளைச்சல் தரோம். ஓகேவா? அடுத்தது வந்து நம்மளோட நோக்கம் பார்த்திங்கனாக்கா இந்த உணவே மருந்து அப்படின்ற ஒரு இது வந்து நம்ம வந்து ஆழமாக வந்து எடுத்துக்கிறோம். அந்த மாதிரி காய்கறி வகைகளை நம்ம வந்து நடவு செய்யணும். எந்தெந்த காய்கறிகள் எது எதுக்கு நல்லது. இப்போ பார்த்தீங்கன்னா சுரக்காயெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்மளோட சுகர் லெவலை மெயின்டைன் பண்ணுறதுக்கு கரெக்டான ஒரு இது. சுகர் லெவல் ஹை சுகர் லெவலில் இருந்தாலும் அதை கம்மி பண்ணுறதுக்கு இது. ஸோ எந்தெந்த காய்கறிகளில் எந்தெந்த சத்து இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு, எந்தெந்த சத்து எந்தெந்த பிரச்சனைகளுக்கு தீர்வாக இருக்குமோ அதை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு அந்த மாதிரி காய்கறிகளை வந்து நம்ம வந்து விளைவிக்கணும். கீரைகள் அந்த மாதிரி கீரை வகைகளும் நம்ம வந்து விளைவிக்கணும்.
இதை வந்து மக்களுக்கு வந்து நம்ம வந்து சேர்க்கணும். உணவு உணவில் தான் வந்து ஒரு நல்ல ஒரு மருந்தே இருக்குது அப்படின்ட்டு. ஸோ நம்ம இந்த உணவு முறை வந்து நமக்குள்ள ஒரு நல்ல ஒரு உணவு முறை பழக்கத்தை எடுத்துன்னு வந்தோம்னா இந்த மருத்துவமனையோட தேவைகள் வந்து நமக்கு வந்து குறையும். ஒரு சரியான உணவு முறையை நம்ம எப்படி எடுத்துன்னு வரலாம்னா, இப்போ நமக்கு வந்து இந்த பிரச்சனை இருக்குது, இந்த பிரச்சனை இருக்குது, இந்த பிரச்சனைக்கு என்ன சத்து தேவைப்படுது, அந்த சத்துள்ள உணவுகளை நம்ம வந்து உட்கொண்டாலே அந்த பிரச்சனைகள் வந்து ஓரளவுக்கு தீரும், முழுமையாகவும் தீரும். இதை பின்பற்றினாலே போதும். இதை பற்றி நம்ம வந்து அடுத்து வரக்கூடிய வீடியோவில் நான் வந்து டீட்டெயிலாக பேசுகிறேன். இப்போ நம்ம விதைக்குள்ளே வரலாம். அடுத்து பார்த்திங்கன்னா இந்த கருவேப்பிலை விதை தாங்க. இந்த கருவேப்பிலை பார்த்தீங்கன்னாக்கா நம் நம்ம வீட்டாண்ட முன்னாடி ஒரு சின்ன ஒரு மரம் மாதிரியே இருந்துச்சு. இப்போ வந்து அது போயிடுச்சு. அதனால் இந்த கருவேப்பிலை விதை பார்த்தேன். ஸோ அதை வாங்கலாம். இப்போ கருவேப்பிலை பார்த்தீங்கன்னா நல்ல முடி வளர்ச்சிக்கு நல்லது அப்படின்றதால நான் வாங்கிட்டேன் டக்குன்னு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த நாட்டு தக்காளி தாங்க. ஆக்சுவலாக தக்காளி விதைகள் வந்து நம்ம வீட்டில் இருக்கிற தக்காளியை எடுத்து தூக்கி போட்டாலே அதுலேருந்து விதைகள் வந்து நல்லா முளைச்சி வரும். சரி, இருந்தாலும் இந்த நாட்டு தக்காளி விதைகளை வந்து நம்ம வாங்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு ரெண்டு டைம் தாங்க நம்ம தோட்டத்திலே இந்த தக்காளி விதைகள் எல்லாம் நம்ம போட்டிருப்போம். அதிகமாக நம்ம கத்திரிக்காய் வெண்டைக்காய் தான் நம்ம வந்து போடுவோம். சரி, இந்த டைம் இதையும் ட்ரை பண்ணலான்ட்டு வாங்கியிருக்கோம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னாக்கா இந்த முள்ளங்கி, சிகப்பு முள்ளங்கி. சிகப்பு முள்ளங்கியும் இதுக்கு முன்னாடி வந்து நம்ம தோட்டத்தில் வந்து நம்ம வந்து விளைய வச்சுருக்கோம். இந்த வெள்ளை முள்ளங்கியும் சரி சிகப்பு முள்ளங்கியும் சரி நம்ம தோட்டத்தில் வந்து விளைய வச்சுருக்கோம். நல்லா தான் வருதுங்க. நம்ம மண்ணுக்கு வந்து இந்த சிகப்பு முள்ளங்கி வந்து நல்லா தான் வருது. ஸோ அதனால் இந்த சிகப்பு முள்ளங்கியை நம்ம வந்து வாங்கியிருக்கோம். இதையும் நம்ம வந்து போடுவோம், எப்படி வருதுன்னு பார்க்கலாம். இப்போ அடுத்ததாக பார்த்தீங்கன்னாக்கா சவுக்கு. ஆக்சுவலாக சவுக்கு பார்த்தீங்கன்னா போன டைம் வாங்கினோம். வாங்கி ஒரு சும்மா அது குச்சி மாதிரி இருந்துச்சு, அதை நடவு செஞ்சோம். வருமா வரலான்லாம் தெரியாது. நட்டோம், வந்துச்சு, ஒரு நாலஞ்சு செடி வந்துச்சுங்க. அதுலேருந்து அது வந்து இப்போ ஒரு மூணு செடி பார்த்தீங்கன்னா நீங்களே பார்க்கலாம், அங்கே தெரியும். மூணு வந்து நல்லா ஒரு அளவுக்கு மரம் மாதிரி வளர்ந்துருக்குது. ஸோ இந்த முறை வந்து இந்த ச சவுக்கு வந்து நம்ம வந்து அப்படியே அப்படியே பவுண்ட்ரி மாதிரி நம்ம வந்து சுற்றி நடவு செய்யலான்ட்டு ஒரு இதில் நம்ம வந்து இந்த சவுக்கு வந்து வாங்கியிருக்கோம். ஒரு ஒரு காம்பவுண்ட், நேச்சுரல் காம்பவுண்ட் மாதிரி நல்லாயிருக்கும், அழகாக இருக்கும் தோட்டம் பார்க்கறதுக்கு. அதனால் வாங்கியிருக்கோம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னாக்கா இந்த நீட்டு சுரக்காய், நீட்ட சுரக்காய். அதாவது இப்போ நீளமாக வரும் போல இருக்குது. ஒரு ஒரு அடி ஒரு அடி இல்லை, நல்லா நீளமாக வரும், ஒரு முழங்கை அளவுக்கு வரும்னு நினைக்கிறேன். இதுவும் நம்ம வந்து தோட்டத்தில் போட்டிருக்குமான்னு தெரில, போட்டதில்லைன்னு நினைக்கிறேன், இது வரைக்கும் பார்த்ததில்ல. சரி, நம்மளும் போடுவோம், இந்த டைம் போடுவோம் அப்படின்ட்டு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னாக்கா இந்த வெள்ளை அகத்திக்கீரை. ஆக்சுவலாக அகத்திக்கீரை நம்ம வந்து இதுக்கு முன்னாடி நடவு செஞ்சுருந்தோம் அந்த கீரை. இதுவும் ஒரு நேச்சுரல் காம்பவுண்ட் மாதிரி ஒரு சின்னதாக செடிங்களுக்கு நிழல் தரும். அந்த ஒரு வகையில் நம்ம வந்து வாங்கியிருக்கோம்.
இதுக்கு முன்னாடியே நம்ம வந்து இதை வந்து வாங்கியிருக்கோம். அந்த செடிகளை வந்து பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். நீங்கள் அப்படியே ஆல்ரெடி இந்த இந்த ரோ ஃபுல்லாக நடவு செஞ்சுருந்தோம். நல்லா தான் இருக்குது, நிழல் தருது. கீரைகள் வந்து அப்பப்போ செய்கிறதுக்கு யூஸ் ஆகுது, ஆடுகளுக்கு போடுறதுக்கு யூஸ் ஆகுது. ஸோ அதனால் வாங்கியிருக்கோம். இதுவும் நம்ம வந்து அப்படியே வரப்போகிறவங்களில் நடவு செய்கிறதுக்காக நம்ம வந்து வாங்கினோம் அகத்திக்கீரை. அடுத்ததாக பார்த்தீங்கன்னாக்கா அந்த சிகப்பு புளிச்சக்கீரை தாங்க. புளிச்சக்கீரை புளிச்சக்கீரைனாலே வெயில் காலம், வெயில் காலம்னாலே இந்த புளிச்சக்கீரை தாங்க நல்ல ஒரு குளிர்ச்சி தரும். இது அப்படியே வீட்டில் கூழோ இல்லை களியோ செஞ்சுட்டு இதை தொட்டுக்கிறதுக்கு வச்சா செம்மையாக இருக்குங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னாக்கா அந்த சிகப்பு வெண்டை. ஆல்ரெடி நம்ம இந்த வெண்டைக்காயெல்லாம் நடவு செஞ்சுருக்கோம். இது நிறைய விதை போட்டாலும் ஒரு ரெண்டு விதை தான் வந்துருக்குது. அதனால் இது சமையலும் செஞ்சதில்லை. ஸோ இந்த முறை இது வந்து செஞ்சு பார்க்கலாம், நடவு செஞ்சு பார்க்கலாம், எப்படி அதனோட டேஸ்ட்லாம் எப்படி தான் இருக்குன்னு டெஸ்ட் பண்ணி பார்க்கணும். அதெல்லாம் ட்ரை பண்ண சாப்பிட்டதே இல்லை. ஸோ அதனால் இந்த சிகப்பு வெண்டை வாங்கியிருக்கோம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னாக்கா அந்த நெய் மிளகா. இது ரொம்ப நாள் ஆசைங்க நெய் மிளகா. எப்படியா நம்ம தோட்டத்தில் ஆல்ரெடி இதுக்கு முன்னாடி வாங்கியிருக்கோம், நடவு செஞ்சுருக்கோம், செடியே வரல. இந்த முறையாவது இதை வந்து ட்ரை பண்ணி நம்ம எப்படியாவது அந்த சாம்பாரில் போட்டு அது அந்த சுவை எப்படி தான் இருக்குன்னு நம்ம டேஸ்ட் பண்ணி ஆகணும்ன்ட்டு நம்ம வந்து இந்த நெய் மிளகாய் வந்து நம்ம வந்து வாங்கியிருக்கோம். பார்க்கலாம் இந்த டைம் எப்படியாவது வர வச்சு நான் செடியை நம்ம மண்ணுக்கு வரலையான்னு தெரில. ஸோ ட்ரை பண்ணி பார்ப்போம் இந்த நெய் மிளகாவை. இது மட்டும் இல்லைங்க, இந்த கஸ்தூரி வெண்டை விதை வாங்கியிருக்கோம். அந்த கஸ்தூரி வெண்டை பார்த்தீங்கன்னா லாஸ்ட் டைம் ஒரே ஒரு செடி தான் நம்ம வந்துருந்துச்சு. அதையும் கஷ்டப்பட்டு காப்பாற்றணும். ரொம்ப நாளுக்கு அப்புறம் அதில் வந்து காய் வந்துருந்துச்சு. அந்த நேரத்தில் வந்து ஆடை வந்து மேய்ச்சிச்சு. ஸோ இந்த மாதிரி வந்து இதை ட்ரை பண்ணி பார்ப்போம். அடுத்தது வந்து இந்த சங்குப்பூ வாங்கியிருக்கோம். சங்குப்பூ பார்த்தீங்கன்னாக்கா வாங்கியிருக்கோம், நல்லா இருக்குமே அப்படின்ட்டு. நான் வந்து விதை நடவு செய்யும்போது ஒவ்வொரு விதையும் நடவு செய்யும்போது நான் ஒவ்வொரு வீடியோ போடுறேன். அதை பற்றின பலன்களும் நான் வந்து எனக்கு சொல்கிறேன். அது மட்டும் இல்லாமல் மிதிப்பாகல் வாங்கியிருக்கேன். மிதிப்பாகல் பார்த்திங்கன்னா அந்த பாத்தி மேலே அப்படியே போட்டு விட்டுனா அப்படியே கொடி படர்ந்து இருக்கும், மண்ணுக்கும் கொஞ்சம் குளிர்ச்சியாக இருக்கும். அதை வந்து ட்ரை பண்ணி பார்ப்போமே. இதுதாங்க நம்ம வாங்கின விதைகள். அடுத்தடுத்து நம்ம பார்த்தீங்கன்னாக்கா இதை வந்து நடவு செய்யணும். நடவு செய்யும்போது ஒவ்வொரு வீடியோ வந்து நான் போடுறேன், இதில் எந்த மாதிரி மருத்துவ குணங்கள் இருக்குன்ட்டு. அடுத்ததாக ஃபைனலாக பார்த்தீங்கன்னா இந்த பெருமூங்கில் தாங்க. இது எதுக்கு வாங்கினேன்னு எனக்கும் தெரில. சரி மூங்கில் ட்ரை பண்ணி பார்ப்போம். நான் அங்கங்கே பார்ப்பேன், அது வெட்டின்னு வந்து நம்ம இதெல்லாம் பண்ணணும் இதெல்லாம் பண்ணணும்னு பார்ப்பேன். ஸோ நம்ம வந்து நம்ம தோட்டத்தில் வந்து ஃபஸ்ட் டைம் இதை வந்து நடவு செஞ்சு பார்ப்போம், எப்படி வருதுன்னு தெரில. இந்த மூங்கில்லாம் நம்ம இடத்துக்கு எப்படி வருதுன்னு தெரில. ஸோ இதையும் நம்ம வந்து ஒரு கை பார்க்கலாமேன்னு தான் இந்த விதைகள்லாம் வாங்கினேன். சரிங்க, அடுத்து வரக்கூடிய வீடியோக்கள் வந்து நம்ம வந்து விதைகள் வந்து போடுறோம். ஒரு ஒரு விதை வந்து நடவு செய்வோம். தொடர்ந்து வீடியோ போடுவோம், தொடர்ந்து வீடியோ வரும், கண்டினியூஸாக இருக்கும். நம்ம சேனலை வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். உணவே மருந்து இந்த ஒரு நோக்கத்தோடு நம்ம வந்து பயணிக்கலாம். நன்றி.